வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டபிள்யூ கடைசியில் பார்த்தீங்கன்னா குந்தருக்கும் ஜான்சனாக்கும் தான் ஃபைனல் மேட்சாக கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. அண்ட் ட்ரிபிள் ஹெச் வந்து பிக்கஸ்ட் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு Randy ஆட்டன் ஒரு ரிட்டனை வாட்சி கட்டிட்டாரு. அண்ட் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown நடந்த கிளாசிக் மூமெண்ட் இதெல்லாம் பற்றி தான் வீடியோவை பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ண முடியுமா திரும்ப ஒரு ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் விஷயம், குந்தர் வந்து இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல லாஸ்ட் டைம் now டோர்னமெண்ட்டில் ஃபைனலாக வின் பண்ணிட்டாரு. எல்ஐ நைட்டுக்கும் குந்தருக்கும் தான் இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் SmackDownஉடைய மெயின் ஈவெண்ட்டை அந்த மேட்சை நடத்தியிருப்பாங்க. ஆக்சுவலி மெயின் ஈவெண்ட் ஓகே, நல்லா இருந்தது. ஆனால் SmackDown தான் நல்லா இல்லை. அதை பற்றி நம்ம பிறகு பார்க்கலாம். குந்தர் வர்சஸ் எல்ஐ நைட்டை பொறுத்த வரைக்கும் குந்தரை ஒரு டாமினேட்டான ஒரு ஹீரோவாக காட்டணுங்கிறதுக்காகவே முழுக்க முழுக்க எல்ஐ நைட்டை பலியாடாக ஆக்கிட்டாங்க. பொதுவாகவே டபிள்யூ பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ரெஸ்லர்ஸ் வந்து தோக்குறாங்கன்னா ஒன்று அடி வாங்கி தோப்பாங்க, இல்லாட்டா டிஸ்குவாலிஃபை இல்லையோ, அல்லது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு சப்மிஷன் லாக் போடுறாங்கன்னா அதில் மயக்கம் அடைஞ்சு தோக்குற மாதிரி தான் காட்டுவாங்க. இது பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் நிறைய பேருக்கு நடந்திருக்குது. பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ் வலி தாங்க முடியாமல் டேப் அவுட் பண்ணது அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை. ஜான்சனாவை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஏஏ ஒரு ஃபினிஷராக இருந்தாலும் FTF அப்படிங்கிற ஒரு இன்னொரு சப்மிஷன் லாக் போடுவார். அந்த லாக்கை இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட் SmackDownல குந்தர் எல்ஐ நைட்டுக்கு போட்டிருப்பார். இதில் என்ன ஆச்சரியம்னா, வலி தாங்க முடியாமல் என்னால் முடியலப்பா, என்னால் சர்வை பண்ண முடியலை அப்படின்னு சொல்லிட்டு டேப் அவுட் பண்ணி நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். john cena டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்டார்டிங் பீரியட் டபிள்யூபிள்யூக்கு வந்தார்ல, அந்த பீரியடில் தான் ஒரு தடவை வலி தாங்க முடியாமல் டேப் அவுட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா 22 வருஷமாக எந்த ஒரு ரெஸ்லருக்கும் எனக்கு வலி தாங்க முடியலன்னு சொல்லி டேப் அவுட் பண்ணதே கிடையாது. ஆனால் ஜான்சனாவுடைய லாக்கை போட்டு அவர் டேப் அவுட் பண்ணியிருக்காரு அப்படின்னா பெரிய விஷயம் என்ன. ஏன்னா அண்டர்டேக்கராக இருக்கட்டும், கோல்டுபர்க்காக இருக்கட்டும், Brock Lesnar இருக்கட்டும், எவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் அவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா டேப் அவுட் பண்ணதில்லை. அண்ட் எல்ஏ நைட்டை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்யூச்சரில் ஒரு ஸ்டோன் கோல்டு மாதிரி நாங்கள் கூட்டிகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அப்படி தான் காட்டிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாள் வரைக்கும். இந்த லாஸ்ட் டைம் நான் டோர்னமெண்ட்டில் கூட எவ்வளவோ டோர்னமெண்ட்டை தாண்டி ஃபைனலில் எல்ஏ நைட் வந்து இருக்கிறாரு. அதில் அவர் தோக்குறது ஓகே, பட் ஆனால் டேப் அவுட் முறையில் தோக்குறது உண்மையிலேயே மோசமான விஷயந்தான். ஆக்சுவலி டபிள்யூ பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டை NXTயில் காட்டினதுக்கும் மெயின் ராஸ்டரில் காட்டினதுக்கும் வித்தியாசம் இருக்குது. 2023 காட்டினதுக்கும் 2024 காட்டினதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த 2 வருஷமும் அவங்க எல்ஏ நைட்டை ஓரளவுக்கு டெவலப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த 2025 பலியாடாவே ஆக்கிட்டாங்க. ஆக்சுவலி எல்ஏ நைட் வெர்சஸ் சீனாவை பல ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. அதில் எல்ஏ நைட் வின் பண்ணியிருந்தா கூட the next ஃபியூச்சராக அவர் வந்திருப்பார், நல்லா இருந்திருக்கும். இப்போ குந்தர் வெர்சஸ் ஜான்சனாக்குள்ள மேட்ச் நடக்கிறதுனால ஒன்றுமே சொல்ல வேண்டாம், சோவியே உளுத்த வேண்டாம், குந்தர் தான் வின் பண்ணுவார் அப்படிங்கிறது எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். குந்தர் இந்த மேட்ச்சில் வின் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது நான் இன்னைக்கு உன்னுடைய சப்மிஷன் லாக்கை போட்டு எல்லா நைட்டை டேப் அவுட் பண்ண வச்சுருப்பேன், என்னுடைய ஸ்லீப்பர் லாக்கெல்லாம் போடலை. அதே போல் நான் வந்து சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் ஜான்சனாவுடைய கடைசி மேட்ச்சில் இதே மாதிரி வான் ஃபினிஷரை உனக்கே போடுவேன், நீ வலி தாங்காமல் தோத்துட்டேன் அப்படின்னு டேப் அவுட் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதான் குந்தர் வந்து ஒரு மெசேஜாக பார்த்தீங்கன்னா ஜான்சனாக்கு பாஸ் பண்ணியிருக்காரு. Gunther versus John Cena totally hype இல்லாத மேட்ச் ஆயிடுச்சு. காரணம் என்னதுன்னா, இதுக்கு முன்னாடியும் john cena தோத்துட்டாரு. இந்த மேட்சை பார்த்தாலே தெரிஞ்சிருச்சு நம்ம யார் வெற்றி பெறுவோம் அப்படின்னு. கடைசியில் எல்ஐ நைட்டை பார்த்தீங்கன்னா மெகாஸ்டார் மெகாஸ்டார்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு சோத்துலாங்கி ஆக்கிட்டாங்க. சோத்துலாங்கினா தோக்க வைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு டபிள்யூ ரெஸ்லர்ஸ் இருப்பாங்க, அவங்கள மாற்றிட்டாங்க. இதுக்கு பேசாமல் ஜே ஊசோ வெர்சஸ் குந்தரே ஃபைனல் நடந்திருக்கலாம் போல இருக்குது. ஏன்னா எல்ஏ நைட் அதில் தோற்றுருந்தா கூட தெரிஞ்சிருக்காரு. இதில் தோக்கும்போது ரொம்ப ஒரு கீழ்த்தரமான லெவலுக்கு போன மாதிரி இருக்குது. And guys, Gunther versus John Cena personally சொல்கிறேன், இதை நான் வந்து ஒரு 6 மாதம் முன்னாடியே ஜான்சனோட ஃபைனல் மேட்ச் இதுதான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன், அதுதான் நடக்குது. பட் ஆனாலும் எனக்கு டோட்டலி டிசப்பாயின்மெண்ட். இந்த மேட்சை நான் சத்தியமாக சொல்கிறேன், எதிர்பார்க்கவே இல்லை. john cena versus miss match நடந்து அதில் john cena வின் பண்ணிட்டு போயிருந்தால் கூட சந்தோஷப்பட்டிருப்பேன். தோத்துட்டு போகும்போது வருத்தமாக தாங்க இருக்கும். நான் அரசியலுக்கு வருவது உறுதி, தேதி பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் ஒருத்தர் சொன்னார்ல, அதே மாதிரி எவ்வளோ ஒரு வாரமும் இந்த வாரம் நடக்க போகிற SmackDown அப்படிங்கிறது எப்பிக்கு ஒரு நியூ இயராக உருவாக போகுது அப்படின்னு ட்ரிபிள் ஹெச் வந்து சொல்லுவார். அண்ட் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் மட்டும் என்ன சொன்னார் தெரியுமா? ட்ரிபிள் ஹெச் வந்து ப்ராமிஸே பண்ணாருங்க, the new era will beginning this Friday. அப்போது இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் ஒரு புது இயராக உருவாக போகுது, ட்ரிபிள் ஹெச் வந்து மாசான சம்பவம் பண்ண போகிறாரு அப்படின்னு நினச்சோம். அந்த சம்பவம் என்ன தெரியுமா? அவர் வந்து நல்லா பண்ணார், நமக்கு பிரியாணி வாடை தான் அடிச்சுது. கடைசியில் பார்த்தா தான் தெரியுது பிரியாணிக்குன்னு சொல்லி ஸ்ப்ரே இருக்குது. வெறும் சோறை வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்ருக்காரு. நம்ம மனத்தில் ஏமாந்துட்டோம். பார்த்தா அந்த சோறு ஒரு வாரமாக ஆகி புழுகி போய் புழு வந்து நாய் போயிட்டு அந்த மாதிரி தான் SmackDown வந்துருக்குது. இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் Randy ஆர்டன் வருவார் வருவாருன்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணானுங்க. போஸ்டர் ஏன் இப்போ கூட இங்கே நெட்ஃப்ளிக்ஸ் போய் பாருங்கள், ஸ்மாக்டவுனில் Randy ஆர்டனோட கவர் பேஜை போட்டு தான் வச்சுருக்கானுங்க. ஏன்னா இந்த வாரம் SmackDownல வர அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்கல்ல. கடைசியில் Randy ஆர்டன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் Randy ஆர்டனை கூட்டிகிட்டே வரல. கூட்டிகிட்டே வராதால எதுக்கு அட்வர்டைஸ் பண்ணணும், எங்கள் எல்லாருமே ஏமாற்றணும். அட்வர்டைஸ் பண்ணதுனால தானே நம்மளாம் நம்பணும் Randy ஆர்டன் வருவார்னு. Randy ஆர்டன் வந்திருந்தால் கண்டிப்பாக ஒரு எப்பிக்காக இருந்திருக்கும். இந்த வாரம் ஃப்ரைடே நைட் SmackDown நல்லா இருந்திருக்கும். ரிட்டன் Randy ஆர்டனால் SmackDownஐ ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். ஆனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா வேண்டாம், குந்தர் தான் எப்பிக்கு அப்படின்னு காட்டியிருக்காரு. ஆக்சுவலி ட்ரிபிள் ஹெச் சொன்ன எப்பிக்கு என்னது தெரியுமா? அதை நான் ரெண்டாவது சொல்கிறேன். அவர் அந்த எப்பிக் நியூ இயரா பிகினிங் அப்படின்னு சொன்னார்ல, அதுக்கு அர்த்தம் எனக்கு இப்போ தான் புரியுது. நான் சொல்கிறேன் ரெண்டாவது. இப்போது Randy ஆர்டனை ஏன் அவங்க கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிறத காரணம் கண்டிப்பாக டபிள்யூ சொல்லி ஆகணும். கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு நியூஸ் வரும், அப்போ நம்ம அதை பற்றி பார்க்கலாம் நண்பர்களே. Randy ஆர்டன் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வராதது எனக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட். எனி ஒன் என்ன மாதிரி யாராவது நினைக்கிறீங்களா?
சரி, ஸ்மாக்டவுனில் நல்ல மூமெண்ட் எதுவுமே நடக்கலையான்னு கேட்டிங்கன்னா நடந்தது. ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்தது. அதுதான் அங்கிள் ஹவுடியும் சோலோ சிகாவோட டீமும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்த செக்மெண்ட் சூப்பராக இருந்தது. அதுலேயும் அங்கிள் ஹவுடியோட ட்ரெஸ்ஸு பார்க்கறதுக்கு குரோக்கர்டோட ட்ரெஸ் மாதிரி இருந்தது, அதாவது முதலியோட ட்ரெஸ் மாதிரி இருந்தது. சோலோ சிகாவா தான் டீமை கூட்டிகிட்டு வந்துட்டு அங்கிள் ஹவுடியோட டீமையும் ஒயிட் சிக்ஸையும் பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ணிட்டாரு. ஆனால் மேட்ச் எப்போ வைப்பாங்க அப்படின்னு தான் தெரில. சவ்வா ஆட்டோ இழுச்சிட்டு இருக்கானுங்க. ஏன்னா இந்த ஒரு தானே ஸ்மாக்டவுனில் ஸ்டோரியாக நல்லா இருக்குது. அண்ட் அப்போ அங்கிள் ஹவுடி சோலோ சிகாவை பார்க்கும்போது ரெண்டு பக்கமும் ரெண்டு டீமும் நேருக்கு நேர் பார்த்த அந்த தருணம் சூப்பராக இருந்தது. அதுலேயும் சோலோ சிகாவும் அங்கிள் ஹவுடியும் மாறி மாறி சண்டை போடும்போது அந்த ரெஸ்லர்ஸ், அதாவது ரெண்டு பேரோட டீமும் மாறி மாறி சண்டை போட்டாங்க. அதுவும் பார்க்கறதுக்கு செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னதுன்னா, நான் காலையிலே சொன்னது தான் SmackDown ரிவ்யூவில், டாலா டாங்காவும் ஏரிக்கிறவனும் கிட்டத்தட்ட ஒரே ஹைட்டு, ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டது நல்லா இருந்தது. ஃபேன்ஸ் மத்தியில் அது ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக்டவுனுடைய ஒரு மிகப்பெரிய ஹைலைட் ஆஃப் the மூமெண்ட்டாக இருந்தது. எனக்கு அதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. ரெண்டு பேரும் சண்டை போட்டது நல்லா இருந்தது. அண்ட் இந்த மேட்சை எப்பண்டா வைப்பீங்க, இந்த டீமுக்குள்ளே எப்பண்டா மேட்ச் வைப்பீங்க அப்படிங்கிற ஆர்வமும் தூண்டுது. இது மட்டும்தான் இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுடைய உருப்படியான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு drew McIntyre வந்திருப்பார். இதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸோ drew McIntyre வந்து சஸ்பெண்ட்லேருந்து போயிட்டார் அப்படி இருக்குன்னு. ஆனால் SmackDown ஜெனரல் மேனேஜர் வாசலே பார்த்தீங்கன்னா, நீ சஸ்பெண்டில் இருக்கிற, நீ வார் கேமில் பால் ஏமன் கூட வந்த ஓகே நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டோம், இப்போ வார் கேம் இல்லை தம்பி, நீ உன் வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. சரி, அவரும் பார்த்தீங்கன்னா சண்டையை போட்டுட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது கோடி ரோட்ஸ் ட்ரூ மாக்கின்டரை அட்டாக் பண்ணியிருப்பார். ஒரு ட்ரூ ட்ரட்ஸான அட்டாக்னே சொல்லலாம். சரி, இந்த ஸ்டோரியை வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறானுங்க. ஆக்சுவலி இதை சாட்டர்டே நைட் மெயின்லாம் முடிக்க மாட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜான்வரி 1ஆம் தேதி SmackDown பெருசாக நடக்குங்க, நியூ இயர் எவல்யூஷன், அதில் நடத்துவானுங்க நினைக்கிறேன். அதுக்கு தான் எழுதுக்கிட்டே இருக்கானுங்க. கோடி ரோட்ஸ் ஐயா உங்ககிட்ட இந்த சாம்பியன்ஷிப் மாட்டிக்கிட்டு எனக்கு பலார் பாடுபடுது. எனக்கு ஆக்சுவலி கோடி ரோட்ஸை ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிடிக்கிற கோடி ரோட்ஸையும் பிடிக்காம ஆக்குறதுன்னா அந்த டைட்டில் தான். ஸ்டோரியை வந்து நல்லா கொண்டு போகணும். ஒரே ட்ரூ சாம்பியன் ஆனது அவர் சம்மர் ஸ்லாமில், அதுக்கு அடுத்த நாள்லேருந்து ஆரம்பித்தாங்க. seth Rollins பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணி சாம்பியன் விசஸ் சாம்பியன் ஆகி டைட்டில் ரிக்வலீஸ் பண்ணி சிஎம் பாங்க் சாம்பியன் ஆகி சிஎம் பாங்க் பார்த்தீங்கன்னா அடுத்து பிரான் பிரேக்கர் டைட்டில் டிஃபெண்ட் கூட ரெடியாக இருக்கார். ஆனால் தலைவன் எழுதுகிறார், எழுதி கொண்டே இருக்கிறார், எழுதுவார். எத்தனை நாள் தான் நீங்கள் இழுப்பீங்கன்னு நானும் பார்க்குறேன். அண்ட் இதில் இன்னொரு இலவு என்ன தெரியுமாங்க, பேக் ஸ்டேஜில் இவரோட ஆப்பனண்ட்டுக்காக ஓபா ஃபெமி, ரிக்கி ஸ்டாக் இவங்க வந்து இப்போ மெயின் ராஸ்டருக்கே வரல, NXTல தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள டெட்லைனில் மேட்ச் இருக்குது டிசம்பர் மாதம். அதில் வெற்றி பெறவங்க, அதாவது வரும் வாரங்களாக மேட்ச் இருக்குது, இதில் வெற்றி பெறவங்க கோடி ரோட்ஸு கூட பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட்டில் மோடுவாங்களாம். இப்போ கோடி ரோட்ஸுக்கு நீங்கள் மோதுறதுக்கு ஆப்பனண்ட்டே இல்லை, drew McIntyre இப்போ மோட வைக்க ஐடியாவில் இல்லை. ஆனால் கண்டிப்பாக சாட்டர்டே நைட் மெயினில் ஒரு டைட்டில் டிஃபெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கானுங்க.
என்னத்தை சொல்ல, அதாவது நியூ எரா is beginning. நான் ஸ்டார்டிங்கில் ஒரு விஷயம் சொன்ன ஞாபகம் இருக்கா? ட்ரிபிள் ஹெச் சொன்னார் நியூ எரா is பிகினிங்னு. அது இதுதான். நாம் தான் பார்த்தீங்கன்னா தப்பாக நினச்சிட்டோம். அதாவது நம்ம வின்ஸ் மெக்மன் சொன்னார்னு வைங்களேன், அது அர்த்தம் இருக்குது. சொன்னது ட்ரிபிள் ஹெச், அவரோட எண்ணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல போல இருக்குது. அதான் கடைசியில் நியூ இயர் is beginning அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கோழி பியர் ஆகி விட்டார். அதாவது அவங்க மெயின் ராஸ்டருக்கு வந்ததுக்கு அப்புறமா கோடி ரோட்ஸை சேலஞ்ச் பண்ணி மோதுறது வேற, இது வேற. என்னத்தை சொல்ல, ட்ரிபிள் ஹெச் என்னத்தை பண்ணாலும் இதுதான் நான் சமைச்ச பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவார். அவங்க ஆரம்பத்தில் நல்லா தாங்க காட்டினார் டபிள்யூக்கு வரும்போது. இப்போ என்னாச்சுன்னு தெரில, ஒருவேளை பிரியாணி வைக்கிறத மறந்துட்டாருன்னு தெரில. அண்ட் இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் நான் ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது drew McIntyre கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹெவியாக அட்டாக் பண்ணது, காரில் வச்சு அட்டாக் பண்ணது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் சம்பவம் இருக்குது அப்படின்னு நினச்சேங்க. கடைசியில் பார்த்தா சம்பவம் நமக்கு தான்.